ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 1 முடிச்சுட்டுங்க. யூனிட் 2 உங்களுக்கு வந்து முடிச்சு கொடுத்துட்டேன். அதுக்கான பிடிஎஃப் மட்டும் உங்களுக்கு இன்னும் தராமல் இருக்குது. ஸோ இந்த வீக்கெண்டில் அதுக்கான பிடிஎஃப் வந்து உங்களுக்கு கிடைச்சிடும். ஓகேங்களா? சரிங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது யூனிட் 3 தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஜிகேல யூனிட் 3ல நம்ம ஸோ யூனிட் 3யை பொறுத்தவரையிலும் இந்தியன் பாலிட்டி தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்தியன் பாலிட்டிலும் சில டாபிக்ஸ் மட்டும் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய முக்கியமான டாபிக்ஸ் மட்டும் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக அதில் வந்து வரப்போகிற ஒரு கேள்வியை கண்டிப்பாக கிடைச்சிருங்க. ஓகேங்களா? அதை நான் உறுதியாக சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு நல்ல பாயிண்ட் தான் வந்து நான் கொடுப்பேன். ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பிரியாம்பிள் டு the constitution, அதாவது முகவுரை, இந்திய அரசியலமைப்போட முகவுரை தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துக்கு இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்திய அரசியலமைப்பின் முகவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ எப்படி வந்து ஒரு ஒரு நோட்டும் ஒரு புக்கு எடுத்தால் நம்மளுக்கு வந்து இண்டெக்ஸ் இருக்குமோ, இண்டெக்ஸ்ல என்ன பண்ணியிருப்பாங்க, அது உள்ள என்ன இருக்குன்றது எல்லா தகவலையும் சொல்லியிருப்பாங்களே, அதே போல நம்ம இந்திய அரசியலமைப்பை எடுத்தீங்க அப்படின்னா அதை பற்றி எல்லா தகவலும் சொல்லக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முகவரை. ஸோ இது என்ன சொல்லுவாங்க, இந்திய அரசியலமைப்பின் சட்ட அறிமுகம். ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்போட ஒரு சட்ட அறிமுகம் தான் வந்து முகவரை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இந்திய அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு சட்டத்தை பற்றி அறிமுகம் செய்யக்கூடியதான் வந்து இந்த முகவரை அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்திய அரசியலமைப்பின் சாவி, ஆன்மா, திறவுகோல் எனெல்லாம் இது அழைக்கப்படுகிறது. ஆமாங்க, ஏன்னா இது நீங்க திறந்தீங்கனாலே ஃபர்ஸ்ட் இதை தான் பார்க்கணும், இந்த முகவரை தான் பார்த்தாகணும். அதனால இந்திய அரசியலமைப்போட ஒரு சாவியாகவும் சரி, ஒரு ஆன்மாவாகவும் சரி, ஒரு திறவுகோலாகவும் வந்து கருதக்கூடியது எதிரான இந்த முகவுரை அப்படின்னு சொல்லக்கூடியதுதான். இந்திய மக்களே இந்தியாவில் அதிகாரத்தின் தோற்றுவாய் என முகவுரை கூறுகிறது. ரொம்ப முக்கியங்க. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரத்தோட தோற்றுவாய் யாருன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடக்கூடியது எதுனா இந்த முகவுரை தான். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வார்த்தை, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இந்திய மக்களே இந்தியாவில் அதிகாரத்தின் தோற்றுவாய் என குறிப்பிடக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த முகவுரை தான். இந்தியா முகவுரையை அமெரிக்காவிலிருந்து பின்பற்றி உள்ளது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. இந்த கேள்விகள் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அமெரிக்கா எந்த நாட்டிலிருந்து இந்தியா வந்து முகவரியை ஃபாலோ பண்ணுது அப்படின்னா அமெரிக்காவில இருந்து தான் ஃபாலோ பண்ணுது. ஏன்னா அமெரிக்காவில தான் முத முதல்ல முகவுரை அப்படின்ற கான்செப்டே வந்து இருந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ அமெரிக்காவில இருந்து தான் என்ன பண்றாங்க, நம்ம இந்தியா வந்து என்ன பண்றாங்க, இந்த முகவுரையை வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நான் ஏற்கனவே சொன்ன போல ஒரு இன்ட்ரடக்ஷன் தான் கொடுத்துருக்கேன். இது ஒரு சட்ட அறிமுகம், சாவி, ஆன்மா, திறவுகோல்னு இதை வந்து சொல்றாங்க. இந்திய மக்கள் தான் வந்து அதிகாரத்தோட தோற்றுவாயா இருக்காங்கன்றது யார் சொல்றாங்க, முகவரை தான் வந்து சொல்லுது. ஸோ இந்திய முகவரை வந்து எந்த நாட்டுல இருந்து ஃபாலோ பண்ணிருக்காங்கன்னா அமெரிக்காவில இருந்து ஃபாலோ பண்ணிருக்காங்க. இது நல்லா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அடுத்து முகவுரையின் தோற்றம். இந்த 4 பாயிண்ட்டுமே வெரி வெரி இம்பார்ட்டன்ட்டுங்க. 4 பாயிண்ட்ல இருந்து ஒரு கேள்வி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு கேள்வி வந்தாலும் அந்த இதுல இருந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
முகவுரையின் சிற்பி ஜவஹர்லால் நேரு ரொம்ப முக்கியங்க. முகவுரையை உருவாக்கியவர், முகவுரையின் சிற்பி எதை கேட்டாலும் சரி யாருங்க? ஜவஹர்லால் நேரு தான் வந்து வருவாரு. ஏன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நேருவின் குறிக்கோள் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு டிசம்பர் 13 1946. ஸோ அதுக்கு முன்னால நீங்க போனீங்க அப்படின்னா டிசம்பர் 9. ஸோ டிசம்பர் 9 1946 அரசியலமைப்போட முதல் கூட்டம் நடைபெறும். நீங்க தெரிஞ்சுக்கோங்க, ஒரு கண்டினியூட்டிக்காக நான் சொல்றேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னா முதல் கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா முதல் கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ நடைபெறுங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக தலைவராக வந்து சத்யானந்த சின்ஹா வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அவர் என்ன ஆயிடுவாரு? ஸோ இடைக்கால தலைவராக சச்சிதானந்த சின்ஹா வந்து இறந்துருவார். அதுக்கப்புறம் தான் வந்து டிசம்பர் 11 1946 அடுத்த ரெண்டாவது நாள்லயே வந்து பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பிரசாத் வந்து நிரந்தர தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவார். அதுக்கடுத்த ரெண்டாவது நாள் தான் இந்த டிசம்பர் 13 1946 நேரு குறிக்கோள் தீர்மானத்தை வெளியிடுவார். அப்ப நீங்க இதை தொடர்ச்சியா ஞாபகம் வச்சீங்கன்னா அந்த இயர் மறக்காது, டேட் மறக்காது. அதுக்காக தான் நான் அப்படி சொன்னேன். டிசம்பர் 9 முதல் கூட்டம், அங்க சச்சிதானந்த சின்ஹா வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அவர் இறந்ததால டிசம்பர் 11 அடுத்த ரெண்டாவது நாள்லயே வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தர தலைவராக யாரு? ராஜேந்திர பிரசாத் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். அதுக்கடுத்த ரெண்டாவது நாள் டிசம்பர் 13 1946 ஜவஹர்லால் நேரு ஒரு குறிக்கோள் தீர்மானத்தை வெளியிடுவாரு. ஓகேங்களா? சார் நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த குறிக்கோள் தீர்மானம் இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். ஸோ இந்த ஜவஹர்லால் நேரு 1946 டிசம்பர் 13 வெளியிட்டது. அடுத்த வருடம் ஜனவரி 1947 ஜனவரி 22. ஓகேங்களா? ஸோ ஜனவரி 22, அதாவது சுதந்திரம் வாங்குறதுக்கு ஒரு ஒரு 6 மாதங்களுக்கு முன்னாலே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அதை வந்து ஏற்றிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நேருவின் குறிக்கோள் தீர்மானம் அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் ஜனவரி 22 1947. ஓகேங்களா? ஸோ அப்போ ரெண்டு ரெண்டா ஏத்துக்கினாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 1947 ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஏத்துக்கிறதுக்கு அப்புறம் இதுதான் வந்து இந்த குறிக்கோள் தீர்மானம் தான் நம்மளுக்கு என்னவா மாறுது, நம்மளுக்கு வந்து முகவுரையா மாறுது. அதனால தான் நம்ம ஜவஹர்லால் நேரு என்னன்னு சொல்றோம், முகவுரையின் சிற்பி அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்து முகவுரையின்படி இந்திய அரசியலமைப்பு இந்திய மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். ஸோ இந்திய மக்களால் வந்திருக்கணும், இது டைப்பிங் மிஸ்டேக், அதை நான் உங்களுக்கு பிடிஎஃப் கொடுக்குறப்ப கட் பண்ணி கொடுத்துட்றேன். ஸோ எப்போ ஏற்றுக்கிறாங்க அப்படின்னா நவம்பர் 26 1949. ஓகேங்களா? நவம்பர் 26 1949 அன்னைக்கு தான் வந்து ஏற்றுக்கொள்ளப்படுது. அதனால தான் நம்ம நவம்பர் 26 இந்தியாவோட சட்டமைப்பு தினமா நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், கொண்டாடிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அது இருக்கட்டுங்க. ஸோ அப்போ முகவரியின் படி தான் வந்து இந்த நாள் வந்து இந்திய அரசமைப்பு நம்மளால வந்து ஏற்றுக்கொள்ளப்படுது. ஆனா எப்ப நடைமுறைக்கு வருதுன்னு பாக்குறோம், ஜனவரி 26 1950 தான் வந்து நடைமுறைக்கு வரும். ஏன் அப்படின்றதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்கு, பேக் ஸ்டோரி. ஸோ அந்த ராவி ஆற்றங்கரையில வந்து கொடியேற்றிருப்பாரு, அதனால இந்த டேட் வந்து வச்சிருப்பாங்க. நம்ம அதை அங்க பார்த்துருப்போம், உங்களுக்கு ஐஎன்சி சொல்றப்ப நான் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? அப்போ நவம்பர் 26 1949 தான் ஏற்றுக்கொள்ளப்படுது. ஓகேங்களா? முகவரியின் சிற்பினா ஜவஹர்லால் நேரு. நேருவின் குறிக்கோள் தீர்மானம் எப்ப கொண்டு வர்றாரு? டிசம்பர் 13 1946 கொண்டு வர்றாரு. அது எப்ப ஏற்றுக்கொள்ளப்படுது அப்படின்னா ஜனவரி 22 1947 தான் ஏற்றுக்கொள்ளப்படுது. ஸோ முகவரியின்படி இந்திய அரசமைப்பு இந்திய மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் நவம்பர் 26 1949. ஓகேங்களா? சரி, அடுத்து முகவரியின் திருத்தம். அடுத்து கேட்கணும் அப்படின்னா இந்த இடத்துல இருந்தாங்க கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி குரூப் 1ஆ இருக்கட்டும், DO எக்ஸாமா இருக்கட்டும், பிஓ எக்ஸாமா இருக்கட்டும், இந்த இடங்கள்ல இருந்தா என்ன பண்ணிருக்காங்க, கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க.
முகவுரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் மூலமா திருத்திருக்காங்க? இந்த ரெண்டு கேள்வி ரிப்பீட்டடா கேட்டிருக்காங்க. ஸோ முகவுரை ஒரே ஒரு முறை மட்டும்தான் திருத்தப்பட்டிருக்கு. 42வது சட்ட திருத்தம் 1976. ஸோ நம்மளுக்கு தெரியும், இதை வந்து ஒரு குறு அரசியல் அமைப்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய மாற்றங்கள் வந்து அதில் கொண்டு வந்திருப்பாங்க. அப்ப 42வது சட்ட திருத்தம் 1976இன் பிரகாரம் முகவுரை ஒரே ஒரு முறை மட்டும்தான் வந்து திருத்தப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அதுல என்ன பண்ணிருப்பாங்க? சமதர்ம சமய சார்பற்ற ஒருமைப்பாடு அப்படின்ற வார்த்தைகள் வந்து சேர்க்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்ப 42 1976ல திருத்துறாங்க. அப்ப இந்த மூன்று வார்த்தைகள் வந்து சேர்க்கப்படுது. சமதர்ம சமய சார்பற்ற ஒருமைப்பாடு அப்படின்ற வார்த்தைகள் வந்து சேர்க்கப்பட்டது. ஓகேங்களா? இதுல இந்த ரெண்டு பாயிண்ட் ரொம்ப முக்கியங்க. முகவுரையில் உள்ள சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகிய சொற்கள் 1789 பிரெஞ்சு புரட்சியிலிருந்து எடுக்கப்பட்டது. ஓகேங்களா? பாருங்க, நம்பர்ஸ் லைனா இருக்கும். 7 8 9 பிரெஞ்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. 7 8 9 பிரெஞ்சு ஞாபகம் வச்சுங்க. அப்ப 1789 பிரெஞ்சு புரட்சியிலிருந்து தான் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் அப்படின்றத நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்து முகவுரையில் உள்ள நீதி எனும் வார்த்தை. ஸோ முகவுரையில் இருக்கக்கூடிய நீதி எனும் வார்த்தை 1917ல ரஷ்ய புரட்சியில இருந்தா வந்து என்ன பண்ணப்படுதுங்க? எடுக்கப்படுது. ஓகேங்களா? ஸோ 19 17 17 ரஷ்ய புரட்சியில இருந்தா வந்து நீதி அப்படின்ற வார்த்தை வந்து எடுத்தாளப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அப்போ முகவுரையோட அந்த திருத்தம்னா ஒரு முறை தான் திருத்திருக்காங்க. 42வது சட்ட திருத்தம் 1926 பிரகாரம் சமதர்ம சமய சார்பற்ற ஒருமைப்பாடு அப்படின்ற வார்த்தைகள் சேர்க்கப்பட்டது. இதுல சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் அப்படின்ற வார்த்தைகள் வந்து 1789 பிரெஞ்சு புரட்சியிலிருந்து எடுக்கப்பட்டது. முகருள்ள நீதி அப்படின்ற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா 1917 ரஷ்ய புரட்சியிலிருந்து எடுக்கப்பட்டது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இது ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? ஸோ இது அரசியலமைப்போட முகவரியை பத்தி அந்த யார் யார் என்னென்ன தலைவர்கள் வந்து என்னென்ன கருத்து சொல்லியிருக்காங்க அப்படின்றது தான். ஸோ நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட்கட் வேர்டை சொல்றேன். அந்த ஷார்ட்கட் வேர்டு நீங்க ஞாபகம் வச்சுங்க, வந்தா நம்மளுக்கு ஒரு மார்க் லக்கு தான். அரசியலமைப்பின் அடையாள அட்டை அப்படின்னு சொன்னவர் வந்து பால்கிவாலா. அடையாள அட்டைனா ஐடி கார்டு. ஓகேங்களா? ஸோ அடையாள அட்டை அப்படின்னா பால்கிவாலா. அப்போ ஐடி கார்டு இருந்தால் தான் பால் தருவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஐடி கார்டு இருந்தால் தான் பால் தருவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஐடி கார்டு அப்படின்னா அடையாள அட்டை, பால் தருவாங்க. அப்போ பால் இருந்தால் உங்களுக்கான குழுவேடு பால்கிவாலா. ஓகேங்களா? ஒண்ணு முடிஞ்சிச்சுங்களா? அடுத்து அரசியலமைப்பின் திறவுகோல். ஓகேங்களா? ஸோ அரசியலமைப்பின் திறவுகோல் சொன்னவர் யாருங்க? எர்னஸ்ட் பர்க்னர். என்னதுங்க? எர்னஸ்ட் பர்க்னர். ஓகேங்களா? ஸோ பர்கர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நீங்க திறவுகோல் இருந்தால் தான் என்ன பண்ண முடியும்? நீங்க வந்து பர்கர் எடுக்க முடியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. திறவுகோல் இருந்தால் தான் என்ன பண்ண முடியும்? நீங்க வந்து பர்கரை எடுக்க முடியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எர்னஸ்ட் பர்கர், எர்னஸ்ட் பர்கர் தான் வந்து இதை சொல்லியிருப்பாரு. அடுத்து ஜனநாயக குடியரசின் ஜாதகம். ஸோ முகவரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகம்பா அப்படின்னு சொன்னவர் யாருன்னா KM Munshi தான் சொல்லியிருப்பாரு. எப்பவுமே ஜாதகம் பார்க்கறதுக்கு என்ன பண்ணணும்? முன்னால தான் உட்காரணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப ஜாதகம் பார்க்கறதுக்கு முன்னால உட்காரணும் அப்படின்றதான் நம்மளுக்கான குழுவேடு. அப்ப ஜாதகம் அப்படின்னா முன்னுன்னு வரணும், அப்ப முன்ஷி.
அடுத்து நாங்கள் கண்ட கனவே முகவுரை. ஸோ நாங்கள் என்ன கனவு கண்டோமோ அதுதான் வந்து முகவரியா வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னவர் யாருன்னா கிருஷ்ணசாமி ஐயர். ஸோ கிருஷ்ணன் வந்து கனவு காண்றான் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்ப கனவுன்ற வேர்டு வந்துச்சுன்னா நீங்க கிருஷ்ணசாமி ஐயரை எடுத்துடலாம். அடுத்து வழக்குகளின் சொர்க்கம் முகவரைன்னு சொன்னவர் ஏவி டைசி. ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், சொர்க்கத்துக்கு போய் தந்தா டைரியில எழுதி வைப்போம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப சொர்க்கம் அப்படின்னா டைரி, டைரின்றவரை ஞாபகம் வச்சுக்கோங்க, டைசி, அவ்வளவுதான். அரசியலமைப்பின் மதிப்புமிக்க ஆபரணம் சாவி ஆன்மா என்று கூறியவர் தாகுதாஸ் பார்கவா. ஓகேங்களா? ஸோ அப்ப பாருங்க, இவர் அரசியலமைப்போட மதிப்புமிக்கத்தான் முகவரை, அரசியலமைப்போட ஆபரணம் தான் முகவரை, அரசியலமைப்போட சாவி தான் முகவரை, அரசியலமைப்போட ஆன்மா தான் முகவரைன்னு சொல்லிட்டு ஒரு நிறைய கூற்றுகள் சொல்லியிருப்பாரு. மொத்தமா சேர்த்து நான் ஒன்றா அடிச்சிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இது நீங்க எப்படி ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, மதிப்புமிக்க ஆபரணத்தை போட்டுக்குன்னு சாவியால திறந்து உன் ஆன்மாவை பார்க்கவா அப்படின்னு கேட்கறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளவுதாங்க. மதிப்புமிக்க ஆபரணத்தை போட்டுக்குன்னு சாவி எடுத்து உன் ஆன்மாவை பார்க்கவான்னு கேட்கறாங்க, அவ்வளவுதான். அப்ப மதிப்புமிக்க ஆபரணம், சாவி, ஆன்மா இதெல்லாம் முகவரியை பத்தி சொல்லியிருக்காரு. யாரு? பார்க்கவான்னு சொல்லியிருக்காரு. அப்ப தாகூர் தாஸ் பார்க்கவா முடிஞ்சு போச்சு பாருங்க. ஓகேங்களா? அப்ப ஈஸியா உங்களுக்கு இது நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். சரி, அப்படியே நீங்க ஒரு டைம் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து மறக்கவே மறக்காது. அடுத்து முகவரை பற்றிய உச்சநீதிமன்ற வழக்குகள். ஸோ நம்மளுக்கு வந்து ரொம்ப டெப்தா நம்ம வந்து போத்தவள என்னென்ன வழக்குகள் இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு முக்கியம் 3 வழக்குகள் இருக்குங்க. ஸோ பெருபாரி வழக்குன்னு சொல்லுவாங்க. பெருபாரி யூனியன் வழக்கு 1960, இதான் ரொம்ப முக்கியம். இயர் நம்மளுக்கு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து முகவரை வந்து அரசியலமைப்போட ஒரு பகுதியே இல்லப்பா, ஆனால் நீங்க அதெல்லாம் வந்து பாதர் பண்ணாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அடுத்து கேசவநாத் பாரதி வழக்கு 1973ல 73ல இது வந்து அரசியலமைப்போட ஒரு பகுதி தான் அப்படின்னு ஒன்று சொல்லியிருப்பாங்க. அடுத்து எல்ஐசி வழக்கு 1995ல வந்து நடந்திருக்கும். இதுவும் அரசியலமைப்போட ஒரு பகுதி தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கோம், முகவரியை சொல்லிட்டு இருக்கோம். இதுல 1994ல எஸ்ஆர் பொம்மை வழக்குன்னு ஒன்று இருக்கும். அது அந்த அளவுக்கு வந்து பேசப்படுறதுல. ஆனால் இந்த 3 வழக்கு ரொம்ப முக்கியங்க. பெருபாரி வழக்கு 1960, கேசவானந்த பாரதி வழக்கு 1973, எல்ஐசி வழக்கு 1995. ஓகேங்களா? ஸோ இது முகவரியிலேருந்து உங்களுக்கு குறிக்க ஒரு முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து உறிஞ்சி கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ இது உங்களுக்கு ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு ரிவிஷன் வந்து வேகமாக நான் கொடுத்துறேன் பாருங்க. ஸோ இது வந்து சட்ட அறிமுகம் சொன்னாங்க. முகவரி வந்து அமெரிக்காவில இருந்து எடுத்திருக்காங்க. சிற்பி வந்து ஜவஹர்லால் நேரு. ஒரு குறிக்கோள் திருமணம் 13 1946ல கொண்டு வந்திருப்பாரு. இது ஜனவரி 22 1947 ஏற்றுன்னு இருப்பாங்க. இந்திய மக்களால் அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் வந்து நவம்பர் 26 1949. ஓகேங்களா? ஸோ இது ஒரே ஒரு முறை மட்டும் தான் திருத்திருப்பாங்க. 42 1976 சமத்துவம், சமதர்ம, சமய சார்பற்ற ஒருமைப்பாடு அப்படின்ற வார்த்தையை வந்து சேர்த்திருப்பாங்க. இதுல சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் அப்படின்ற வேர்டு வந்து 1789 பிரெஞ்சு புரட்சியிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கும். நீதின்றது வந்து 1970ல ரஷ்ய புரட்சியிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கும். ஸோ அடையாள அட்டைன்னு சொன்னவர் வந்து பால்கிவாலா, திறவுகோல் சொன்னவர் என்எஸ் பர்கர், ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா கே முன்ஷி, கணவன் சொன்னவர் கிருஷ்ணசாமி, சொர்க்கம் சொன்னவர் டைசி, மதிப்புமிக்க ஆவரணம் சாவி ஆன்மான் சொன்னவர் வந்து பார்க்கவா. ஓகேங்களா? ஸோ 3 முறை வழக்கு நடந்திருக்கும். பெருபாரி வழக்கு 1960, கேசவானந்த பாரதி வழக்கு 1973, எல்ஐசி வழக்கு 1995. ஓகேங்களா? ஸோ கைஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இதே போல நம்ம ஜிகே இருக்கக்கூடிய அடுத்த டாபிக் வந்து நம்ம இதுல பார்க்கலாம். ஓகேங்களா? இதுல அடுத்த டாபிக் என்ன இருக்கு பாருங்க.
ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் தான் இருக்கு. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு அடுத்த டாபிக் பார்க்கலாம். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாரா புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஒரு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்னு கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு இருக்கும். Thank you guys.